வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2006 7 ரிஜிஸ்டர். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல இருக்கிற வண்டி. எம்பிஎஃப் பியூர் பெட்ரோல், கோல்டு கலரில் ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. இது வந்து ஷாப் வீடியோ தான் போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர் வந்து சிங்கிள் வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்கோசரம் சிங்கிள் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நாலு டயரு, பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி. வண்டி எடுத்தால் டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் பண்ணுறது உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. சென்னை டு வேலூர் ஹைவேல நம்ம ஆஃபீஸாண்டே வந்து பஸ்ஸு நிற்க உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வருங்க சார். ஒரு செட்டு சீட் கவர் மட்டும் மாற்றிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. ஒரு சீட் கவர் மட்டும் மாற்றிங்க. டாப்பெல்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். செட்டு இருக்குது. கிலோமீட்டரும் ரொம்ப கம்மி தான், வெறும் 78,000 தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஒரு தெளிவான வண்டி. எடுத்தால் ஒரு சீட் கவர் மட்டும் ஒன்று மாற்றிங்க. ஏன்னா எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,18,000 ரூபாய் கேட்டுட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுங்க பாருங்கள், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.